ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் முப்பது. தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூத்தானி நத்வம் சோஷதுமர்ஹசி. டிரான்ஸ்லேஷன். அர்ஜுனா, உடலில் உறைபவன் நித்தியன், அதாவது என்றும் அழிக்கப்பட முடியாதவன். அதனால் பிறப்புடைய எந்த ஆத்மாவுக்காகவும் நீ வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு பகவான் சொல்கிறாரு. அர்ஜுனன் எதிரில் இருக்கக்கூடியவங்களையெல்லாம் நான் வந்து வதம் செஞ்சால் அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி கவலைப்படும் போது, இந்த உடல் மாற்றத்துக்காக நீ கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாலேயும் இருந்தாங்க, இப்போவும் இருக்காங்க, இதுக்கு அப்புறமும் இருப்பாங்க. ஏன்னா ஆத்மா என்றும் நிலையானது, அழிவில்லாதது அப்படின்னு பகவான் இரண்டாம் அத்தியாயத்தில் பன்னிரெண்டாவது ஸ்லோகத்திலிருந்து முப்பதாவது ஸ்லோகம் வரைக்கும் சொல்கிறார். இது பகவத்கீதையில் இரண்டாம் அத்தியாயத்தில் முப்பதாவது ஸ்லோகம். இதோட அழிவில்லாத ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை முடிக்கிறார் பகவான். அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கி சொல்லி உடல் நிலையற்றது அப்படின்னும் ஆத்மா என்றும் நிலையானது அப்படின்னும் நிலைநிறுத்துகிறார் பகவான் கிருஷ்ணர். அதனால் எதிரில் இருக்கிறவங்கெல்லாம் இறந்தாலுமே அவங்க ஸ்வர்க்கத்தை அடைவாங்க. அவங்களுடைய கடமையை அவங்க செய்து செய்யறதுனால ஸ்வர்க்கத்தை அடைவாங்க. நீ ஜெயிச்சாலும் நீ வந்து உனக்கு வந்து இந்த ராஜ்யம் கிடைக்கும். நீ ஜெயிக்காம தோற்று போனாலும் நீ கடமையை செஞ்சதுனால நீயும் சொர்க்கத்தை அடைவ அப்படின்னு பகவான் சொல்கிறாரு. அதனால் நீ கவலைப்படாமல் உன்னுடைய கடமையை நீ செய்யு அப்படிங்கிறாரு. ஜட உடல்ல இருந்து வேறுபட்டதான ஆத்மா உண்மை அப்படிங்கிற பகவானுடைய அதிகாரப்பூர்வமான விளக்கத்தை நம்பியே ஆக வேண்டும். ஆத்மா நிலையானது அப்படின்னா கூட உயிர்கொலை ஆதரிக்கப்படவில்லை. அதே சமயம் தேவைப்பட்ட போது தர்மத்தை காப்பாற்ற யுத்த நேரத்தில் அது மறுக்கப்படவும் இல்லை. இந்த யுத்தம் அப்படிங்கிறது மனம் போன போக்கில் இல்லாமல் பகவானுடைய அனுமதியால் நியாயப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.